Hi friends, welcome to Sasti Kani YouTube channel. நம்ம சேனல் என்ன பார்த்துட்ருக்கோம் அப்படின்னா, star fruit நட்சத்திர பழம், அதை எப்படி வளர்க்கணும், அதை அதோட அதோட நன்மைகள் என்னென்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதாங்க star fruit plant. இது வந்து எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு வருஷத்துக்கான மரம். மரம் வந்து நல்லா ஹெல்த்தியாக புஷ்ஷியாக எங்கள் வீட்டில் இருக்குது. அதை எப்படி வளர்க்கணும் அப்படின்னா, இந்த மரத்துக்கு வந்து அதிகமாக தேவைப்படுறது வந்து சூரிய ஒளி. அதிகமாக சூரிய வெளிச்சம் இருந்ததுன்னா மட்டும்தான் அந்த பிளான்ட் வந்து நல்லா ஹெல்த்தியாக புஷ்ஷியாக வளரும். நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு வந்து தண்ணி நீங்கள் அதிகமாக விடக்கூடாது. தண்ணி நீங்கள் அதிகமாக விட்டீங்க அப்படின்னா பூக்கள், இலைகள், பிஞ்சுக்கள் எது இருந்தாலுமே விழுந்துடும். பூ இலைகள்லாம் வந்து பழுத்து பழுத்து கொட்டிடும். அப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீக்லி ஒன்ஸ் தான் தண்ணி விடணும். இல்லை த்ரீ டேஸ்க்கு ஒருக்கா விடுங்க. அப்புறம் பூ வைக்கிற டைமில் வந்து நீங்கள் வந்து மாட்டுச்சாணம், ஆட்டுச்சாணம், மண்புழு உரம்லாம் கொடுத்தீங்கன்னா நல்லாவே வந்து பூக்கள்லாம் கொட்டாமல் எல்லா பூக்களுமே நமக்கு பிஞ்சுக்கள், காய்கள் வைக்கும். இப்போ பார்த்துட்ருக்கீங்க எங்கள் வீட்டில் எவ்வளோ பிஞ்சு இருக்குது அப்படின்னு. இது எல்லாமே ஆட்டுச்சாணம், மாட்டுச்சாணம் நான் போடுறங்காட்டி தான் எனக்கு இவ்வளோ பிஞ்சு வச்சு இவ்வளோ கொத்து கொத்தாக காய்கள் எனக்கு கிடைக்கிது. இதுக்கு சீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லைங்க, எல்லா சீசனுமே வந்து பூ காய் பிஞ்சு இருந்துகிட்டே தான் இருக்கும். இதுக்கு சீசன்லாம் கிடையாது. அப்புறம் வந்து இதுக்கு பூச்சி தொல்லைகள் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கெலாம் இல்லைங்க. இதுக்கு பூச்சி தொல்லையெல்லாம் இல்லை. இது எப்போவுமே வந்து இதுக்கு எந்த ஒரு பூச்சி தாக்குதலும் நோய் தாக்குதலும் வந்தது கிடையாது. தண்ணி நீங்கள் அதிகமாக விட்டிங்கன்னா தான் இந்த மாதிரி பழம் வந்து பழுத்து பிஞ்சுக்கெல்லாம் வந்து பழுத்து கீழே விழுந்துரும். தண்ணி மட்டும் அதிகமாக நீங்கள் விட்டுறாதீங்க. இதோட நன்மைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நார்ச்சத்து, நீர்ச்சத்து, இரும்புச்சத்து இதெல்லாம் இந்த ஃப்ரூட்டில் இருக்குது. அப்புறம் வந்து மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கவங்க, மூல நோய் பிரச்சனை இருக்கவங்க, சர்க்கரை நோயாளிகள் இவங்கெல்லாம் வந்து அதிகமாக இந்த அசிடிட்டி பிரச்சனை இருக்கவங்க இவங்கெல்லாம் இந்த இந்த பழத்தை வந்து தினமும் ஒன்று எடுத்துகிட்டு வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பிரச்சனையெல்லாம் சரியாயிரும். அதுக்கப்புறம் இது நம்ம வீட்டில் எப்படி மாடி தோட்டத்தில் எப்படி வளர்க்கலாம் அப்படின்னிங்கன்னா, பதினெட்டுக்கு பதினெட்டு க்ரோ பேக்கில் வச்சு வளங்க, கண்டிப்பாக நல்லா வளரும். தரையில் வச்சாலும் நல்லா தான் வளரும். நீங்கள் க்ரோ மாடியில் வச்சு வளர்க்குறீங்க அப்படின்னா பதினெட்டுக்கு பதினெட்டு சைஸ் க்ரோ பேக்கில் வச்சு வளங்க. இதுக்கு மண் கலவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து செம்மண், மண்புழு உரம், கொஞ்சம் மணல் எடுத்துக்கோங்க. அப்புறம் ஆட்டு சாணம், மாட்டு சாணம் இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஒன்றா கலந்து போட்டு வைங்க. அடிக்கடி நீங்கள் மந்த்லி ஒன்ஸ் ஆட்டு சாணம், மாட்டு சாணம் கொடுங்க, மண்புழு உரம் கொடுங்க. கண்டிப்பாக வந்து ஹெல்த்தியாக பிளான்ட் வந்து நல்லா புஷ்ஷியாக சூப்பராகவே இந்த பிளான்ட் வளரும் நமக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்துன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.